குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவின் அனுகிரகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொண்ணுக்கு நிகரானவர் தங்கம், கோல்டு. நம்ம மேல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டாலேயே நம்மளை வந்து உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். அது இன்னைக்கு இருக்கிற கோல்டு விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், நினைச்சு பாருங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட துவில்கள் அப்படி ஊதி விடுவார் மேல. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படியோ நம்மளை வந்து தங்க நிறமாக மின்ன வைப்பதற்கு சரியான ஒரு கிரகம் அப்படின்னா குரு தான். சார் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னா கூட ஒருத்தவங்களுக்கு முன்னாடி நம்மளை ஒசத்தி வச்சிருப்பார். கௌரவத்துல, பேர்ல. நம்ம ஒரு ரெண்டு ரூபா போய் கடன் கேட்கறதுக்கு நம்ம தன்மானம் இடிக்கும். ஒருத்தவன்ட்ட நம்மளோட வருத்தத்தை சொல்றதுக்கு நம்ம மனசு அப்படியே கூனி குருவோம். இதுக்கும் குரு காரணம். ஏன்னா ஒருத்தவன் நம்மளை சொல்லிடக்கூடாதுடா, நாம வந்து ஏதாவது ஒண்ணு நாம எப்ப விழுவோம்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான், இப்ப நாம போய் அவன்கிட்ட கெஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. இதுவும் குருவோடைய எண்ணம். எல்லாமே தெரிந்தும் அதை தம்பட்டம் அடிக்காம இருப்பதும் குருவின் எண்ணம். இப்ப குருன்னு எடுத்துட்டோம்னா அவர் நமக்குள்ள எப்படியோ உள்ள போயிடுவார். குருங்கிற கிரகத்தோடைய பாசிட்டிவ் திங்கிங் நிறைய இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது குரு கிட்ட கிடையவே கிடையாது. கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரமாக இருந்தாலும் வருத்தப்படாமல் நிக்க வை நிற்கக்கூடிய கிரகம் அது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில இப்ப கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரம், ஒருத்த ஒரு மனுஷனுக்காக நிக்கிறோம், வேலைக்காக நிக்கிறோம், ரேஷன்ல நிக்கிறோம் இல்லையா? ஏ இதானே உண்மை. அப்ப எதுவாக இருந்தாலும் அதுலயும் பொறுமையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த விசுவாவசு வருஷத்துல பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஏறத்தாழ ஒரு பதினாறு மாதங்கள் நம்ம வாழ்க்கையில கம்பல்சரி பன்னெண்டு மாதத்தை அவர் கடந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். அடுத்த வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய லைஃபை ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண வைக்க போறார். குரு கொடுக்க எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. கொட்டி கொடுக்க போகிறார் குரு பகவான் அத்தனை ராசிக்கும். அவர் எப்படி கொட்டி கொடுக்க போறார்? அவர் கொட்டுறதை நாம் எப்படி அல்றது? சிந்தாம செதறாம நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும். இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு வழி மதி நுட்பம், புத்திசாலித்தனம்.
தனம் இவ்வளவுதான். ஃபோர்ஜரியோ இல்லை இன்னொருத்தனை கெடுக்கிறதோ இல்லை இன்னொருத்தனுக்கு தண்டத்தை ஏற்படுத்துறதோ கிடையாது. மதிநுட்பம், எதை செய்தாலும் அறிவு தொழில்நுட்பத்தோடு அறிவு நுட்பத்தோடு செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குருங்கிற கிரகத்தினால் நமக்கு வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு இந்த பெயர்ச்சியின் மூலமாக எல்லா ராசிக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கிறார். ஒரு ஒரு ராசியை உள்ள போய் பார்க்க போறோம். பார்க்கலாமா? கொட்டி கொடுக்க போகும் குரு மீனத்தை பொறுத்தவரை சொல்லவே வேண்டாம், குரு கொட்டி தான் கொடுக்க போறார். ஏன்னா மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்க ராசிக்கு பத்தாவது வீடு குரு. உங்க ராசியில பத்தாவது வீடு குரு. உங்க ராசிக்கு நாலாவது வீட்டுக்கு குரு போறார். அங்க யாரு? mithunam, புதனுடைய வீடு. புதன் உங்க கண்ட்ரோல்ல இருக்காரு. உங்க இடத்துல ஒரு நீசம். அப்ப வந்து மிதுன ராசிக்காரர்களாக இருக்கட்டும், மீன ராசிக்காரர்களா இருக்கட்டும், தனுசு ராசிக்காரர்களா இருக்கட்டும், இந்த கால்குலேஷன் கணக்கு இப்ப பாத்தீங்கன்னா கொட்டி கண்டிப்பா கொடுப்பார். அதுல மீ மீன ராசிக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ். அப்போ உங்கள் ஜெகஜால கில்லாடிய நீங்க என்ன கணக்கு போட்டாலும் சக்சஸ் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்க வேண்டியது நாலாவது வீட்டுக்கு வராரே, இது நல்லதா கெட்டதா? கண்டிப்பா கவலைப்படாதீங்க. இப்ப நீங்க சமயோஜிதமாக யோசிக்க போறீங்க. இதுதான் உங்களோட யோசனை. மீனராசியை பொறுத்தவரை மாத்தி யோசிக்க போறீங்க, சமயோஜிதமா யோசிக்க போறீங்க. சில சங்கடங்கள் எனக்கு எப்படி வந்ததுங்கிறத ரீகால் பண்ணி பார்க்க போறீங்க. அந்த ரீகால் பண்ணும்போது அதெல்லாம் திருப்பி நடக்கக்கூடாதுன்னு தீர்மானம் போட போறீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில வெற்றி வருதா இல்லையா? பல கட்சிகள் இருக்கும், பல கொள்கைகள் இருக்கும். அந்த கொள்கைகள்லாம் தீர்மானமா எழுதப்படும். ஒரு அமைப்பு உருவாக்குனாலே தீர்மானம் எழுதுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதுல நாலஞ்சு தீர்மானத்தையாவது சக்சஸ் பண்ணுவாங்க. பார்த்திருக்கீங்களா? அப்ப மீனராசிக்காரர்கள் சில தீர்மானம் போட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சக்சஸ் ஆகும். குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். ஏன்னா அவர் போய் சேர்ற இடம், அவர் இடத்துக்கு பத்தாவது வீடு உங்க வீடு, அவர் வீட்டுக்கு ஏழாவது வீடு உங்க வீடு. அப்ப குரு பார்வை உங்களுக்கு உண்டு. ஏழுக்குரிய ஏழாம் இடத்துல போய் பார்த்தாலும் அவன் இடம் குருதான் இல்லையா? குரு சப்போர்ட் பண்ண போறார். அப்ப நீங்க முதல்ல பயத்தை விட்டுடு. என்ன செய்யணும்? இந்த மீனராசி பயத்தை விடணும். சார் நான் ஒரு ஷிவர்ல இருக்கேன் சார், நான் ஒரு பயத்துல இருக்கேன் சார், போலாமா வேணாமான்னு தெரியல சார், இடத்த வாங்கலாமா வேணாமான்னு தெரியல சார், இதுல நான் சக்சஸ் ஆகுனா சக்சஸ் ஆக மாட்டேனான்னு தெரியல சார். சார் இத்தனை நாளைக்கு முன்னாடி நான் சக்சஸ் ஆனீங்களே, எப்படி? பயம் இல்லாம இருந்தீங்க, சக்சஸ் ஆனீங்க. இப்ப பயப்படுறீங்க, சக்சஸ் ஆகிறதுக்கு துணிய மாட்டீங்க. இப்ப தயக்கத்தில் இருக்கீங்க சார். தயக்கம் பயத்தை, மிகப்பெரிய தயக்கத்தையும் பயத்தையும் எவன் தூக்கி எறிகிறானோ அவன் வேட்டைக்காரனா இருப்பான் சார், வேட்டைக்காரனா இருப்பான்.
எல்லாத்திலையும் பூந்து விளையாடலாம், எல்லாத்திலையும் ஜெயிக்கலாம். இப்ப மீனராசிக்காரர்கள் முதல்ல உங்களோட மைண்ட்ல நீங்க செட் பண்ண போறது என்ன தெரியுமா? என்னை விட பலசாலி யாரும் இல்லைன்னு சபதம் எடுங்க. என்னை விட புத்திசாலி யாரும் இல்லைன்னு சபதம் எடுங்க. மூணாவது சபதம் ரொம்ப முக்கியம். நான் புத்திசாலித்தனத்தை எப்ப யூஸ் பண்ணணுமோ அப்பதான் யூஸ் பண்ணுவேன்னு சபதம் எடுங்க. யாருக்கிட்ட அதை காட்டணுமோ அப்பதான் காட்டுவேன்னு முடிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த பத்தாவது வீட்டை உங்களுடைய குரு வந்து பத்தாவது வீட்டுல இருப்பாரு. அதாவது கரெக்டா பாத்தீங்கன்னா மிதுனத்திலேருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா மீனம் பத்தாவது வீடு. உங்க மீனத்துல மிதுனத்திலேருந்து கவுண்ட் பண்ணா ஏழாவது வீடு பார்வை. உங்க ராசிக்கு அதிபதியே குரு தான். சோ உங்களை இழக்கிறதுக்கு இப்ப வாய்ப்பு கிடையாது, சங்கடப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு பல விஷயங்களை கொடுக்க போறார், நிறைய விஷயம் நட்புகளை கொடுக்க போறார். உங்க வீட்டுல இருந்த சங்கடங்கள் தீரப்போகுது, சுபகாரியங்கள் நடக்க போகுது, இடமாற்றங்கள் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் சேஞ்ச், நம்ம வாழ்க்கையில ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், நம்ம லைஃப்ல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட். நம்ம இவ்வளவு நாள் பொறுத்து இருந்தது, கஷ்டப்பட்டது, வருத்தப்பட்டது, இதெல்லாம் விலகுற நேரம். இதுக்கு நம்ம புத்திசாலித்தனமா இப்ப என்ன முடிவெடுக்கணும்? ஒரு விஷயத்தை தயாராக இருங்க. போர்ப்படையில் இருக்கக்கூடிய தளபதிகளை போல் நீங்க இருக்கணும். மீனராசிக்காரர்களே, எதுக்கும் தயாரா இருக்கணும், எதுக்கும் துணிந்தவன்னு பேரு. ஒரு ஸ்கெட்ச் மாத்தி கொடுக்கிறாரு, சார் இந்த வேலையை விட்டு நான் எப்படி சார் போறது? யோசிக்காத, கிளம்பி வெளியில போ. உனக்கு வேலை மாற்றம் வருதா உடனே போ. இடமாற்றத்தை பத்தி சிந்திக்கிறீங்களா? ரெடியா சிந்திங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், நான் உங்களுக்கு உத்தரவாதம் தர்றேன். ஏன் தெரியுமா? மீ நான் நான் இல்ல, குருவை நம்பி நான் உத்தரவாதம் தர்றேன். அப்ப இடமாற்றத்தை கொடுப்பார், கண்டிப்பா தொழில் மாற்றத்தை கொடுப்பார், உத்தியோகத்துல உயர்வை கொடுப்பார். மாற்றத்தை நாம் வரவேற்றால் மட்டும்தான் நமக்கு மாற்றம் வரும். மாற்றத்தை வரவேற்க பயந்தோம்னா மாற்றம் வராது. நம்ம யாருக்கிட்டே சிக்கி இருக்கோம்னு அர்த்தம், ஏதோ பயத்துல இருக்கோம்னு அர்த்தம், சந்தேகத்துல இருக்கோம்னு அர்த்தம், தயக்கத்துல இருக்கோம்னு அர்த்தம். ஒரு மனுஷனுக்கு தயக்கம் போகணும், பயம் போகணும், வருத்தம் இப்பதான் போகும். இந்த பயமும் தயக்கமும் இருந்ததுன்னா நம்ம யாருக்கிட்டே சிக்கி இருக்கோம்னு அர்த்தம். மீனராசி சிக்க கூடாது. சிங்கிளா இருந்தாலும் சிங்கமா இருக்கணும். மீனராசி நீங்க சிங்கம், கவலையப்படாதீங்க. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், கல்யாண வாழ்க்கையில கொஞ்சம் மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, கல்யாணத்தை எப்படி அடையிறதுன்னே தெரியாம கூட கவலைப்பட்டிருப்பீங்க. நல்ல சான்ஸ் இப்போ, நல்ல சான்ஸ், நல்ல நட்பு கிடைக்கும், நல்ல தொழில் கிடைக்கும், உதவி கிடைக்கும். புண்ணிய காலம் ஐயா, புண்ணிய காலம். வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட உத்தியோக ஸ்தானங்கள் கிடைக்கும். புதுசா யோசிங்க, சார் எனக்கு அது வரல சார், தெரியாது சார், நம்பாதீங்க, அப்படி யோசிக்காதீங்க. சார் நான் கத்துக்கிறேன் சார், நான் இந்த விஷயத்தை கத்துக்கிட்டு அதுல இறங்கி பாத்துறேன். ஒருத்தர் சிம்பிளா சொல்றேன், பெங்களூர்ல இருந்தாரு. அவருக்கு வந்து கிருஷ்ணகிரிக்கு போகணும்னு ஒரு டிரான்ஸ்பர் வருது. அவர் என்கிட்ட கேட்கிறாரு, அவர் மீனராசிக்காரு. நான் சொன்னேன் கிளம்பி போப்பா கிருஷ்ணகிரிக்கு அப்படின்ட்டு. அவர் முதல்ல ரொம்ப ஃபீல் பண்ணாரு. இது போன நாலாவது வீட்டுல இது நடந்த சம்பவம்.
இது என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிதாங்க. லைஃபோடைய கணக்கே மாறும். நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்குறோம். நாங்கள் ஏறத்தாழ இருபத்தஞ்சு வருஷமா இதனுடைய ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் ஜோதிடத்துல இருபத்தஞ்சு வருஷத்தை கடக்கிறோம். லைஃபை பொறுத்த வரைக்கும் தயங்கி நின்னா நமக்கு அடுத்த மாற்றமே வராதுங்க. யோசிக்கணும், மாத்தி யோசிக்கணும். நாலாவது எண் வருத்தப்பட்டு நின்னுடாதீங்க. உடம்புல ஆரோக்கியம் இருக்கு, அது உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் ஓட முடியும். இதுல மீ மீனராசியால நம்புங்க, உயிர் இருக்கிற வரைக்கும் ஓட முடியும், கெத்தா ஓட முடியும், தோல்வியே கிடையாது. வாழ்த்துக்கள். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. இந்த குரு நிச்சயம் கொட்டி கொடுக்க போறார் உங்கள் கெட்டிக்காரத்தனத்தினால. திருச்செந்தூர் முருகனை சேர்த்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. நாலாவது இடம் எதையும் சந்திப்பதற்கு மீனம் தயாராகி விட்டது. இதுதான் இதுக்கு உதாரணம். நல்லதே நடக்கும்.